கீழடியில் நாம் எடுத்திருக்கிற பல்வேறு பொருள்கள் நம்மை உலகத்தின் வரலாற்றையே திசை திருப்புகிற, இதுவரையிலும் கூறப்பட்ட உலகத்தின் வரலாறை மடைமாற்றி இந்த உலகத்தில் மூத்த இனமாக தமிழ் குடி வந்துவிடுமோ என்கிற அச்சம் உலக மக்களுக்கே இருக்கிற போது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட தகவலையே சொல்ல தயங்குகிறார்கள் அரசு. இவன்தான் உலகத்திலே மூத்த குடி மட்டுமல்ல, ரொம்பவும் நாகரிகத்தோடு வாழ்ந்தவன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நகர நாகரீகம், எங்க மதுரையில பக்கம், இங்க எங்க ஊர் சைடு பாத்தீங்கன்னா தொழில் நாகரீகம், அதான் கொடுமணல். சாதாரணமல்ல கொடுமணல் என்பது. கீழடியில் நாம் எடுத்திருக்கிற நாகரீகம் மனித நாகரீகம். ஒரு மனிதன் எப்படி வாழ்வா, நல்லா வாழ்றது. இன்னும் சொல்ல போனா முழுக்க சுகாதாரமா, பாதாள சாக்கடை உள்பட, வீட்டிலேயே கழிவறை உள்பட, அதுக்கான பெரிய வீதிகள், அது திண்ணைகள் என்று ஒரு நாகரிகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள்னு மதுரை நமக்கு சொல்லுது. கொடுமை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அறிவில் சிறந்தவர்கள், தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்கள். முதல் முதலில் எல்லா இனமும், உலகில் எல்லா இனமும் பெருங்கற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒரு இனம் இரும்பு காலத்துக்கு மாறிடுச்சு. ஒரு யுகம் கடந்த அறிவு நமக்கு இருக்கு. அதையும் நம்ம வந்து இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். அறிவியல் தான் நமக்கு சொல்லுது ஆமான்னு. ஒருத்தன் ஒரு கத்தியை வாங்கிட்டு போய் இங்க செஞ்சது கொடுமணல்ல, அவ்வளவு சார்பான கத்தி, நீங்க யூ வடிவில் வளைச்சிங்கனால் கூட உடையாது. வளைச்சுட்டீங்கன்னா டக்குன்னு அப்படின்னு மறுபடியும் நிற்கும். என்ன வெப்ப சூட்டுல எடுத்தான், அதில் என்ன மாதிரி செஞ்சிருக்கிறான் அந்த கத்தியை அப்படின்னு வியந்து போய் ஜெர்மனியில் ஒருவன் அந்த கத்திக்கு தங்க வாள் போட்டிருக்க, தங்க உரை போட்டிருக்க. தங்க உரைக்குள் ஒரு பழைய இரும்பு கத்தி இருக்கு. அப்ப தங்க வாளுக்குள் ஒரு பழைய இரும்பு கத்தியை போடுகிற அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்குது. நீ இதை என்ன நம்புறேன்னா, தமிழர்களின் அறிவை நான் உரை போட்டு பாதுகாக்கிறேன்னு சொன்ன ஜெர்மன்ல ஒருத்தன். அவ்வளவு அறிவுநுட்பமான ஒரு இனம் இங்க இருந்திருக்குன்னு தெரியுது. ஆனா லெமூரியா கண்டத்துக்கான அறிவியல் பூர்வமான தகவலோ இப்படி சொல்லுகிற தகவலோ இல்லை. ஆப்பிரிக்காவிலிருந்து நாம் இங்கே வந்திருப்பதற்கான சாத்தியம் என்பது கண்டங்கள் பிரிவு என்று ஒரு உலகம் முழுக்க ஒத்துக்கொள்ளுகிற ஆவணங்கள் நமக்கு இருப்பதால் நாம் பேசுகிறோம். இன்னும் லெமூரியா கண்டத்திற்கு அதிகாரபூர்வமான எந்த தகவலும் இல்லாததால் நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு காலத்தில் அப்படியான தகவல் கிடைத்தால் நல்லதுதான். நம்ம உலகிலே மூத்த இனம் என்று இப்போதே நிரூபணமாகி இருக்கிறது. இன்னும் ஒரு கண்டம் இருந்தால் இன்னும் கூடுதலான செய்திகளாக இருக்கும் ஐயா. ஆமா, அது நீங்க பாலு என்னுடைய நல்ல அருமையான நண்பர் ஒரிசா பாலு, அவருக்கு எப்படியாவது இந்த கடல் சார்ந்த ஆய்வுகளை முடித்து விட வேண்டும், கடல்சார் ஆய்வுகளில் உள்ளே கடலுக்குள் புதைந்திருக்கிற லெமூரியா கண்டத்தை மீட்டெடுத்து விட வேண்டும் என்கிற அந்த ஆசை கடைசி வரைக்கும் இருந்த ஒரு நல்ல மனிதன் ஒரிசா பாலு. இன்றைக்கு நமக்கு கிடைத்திருப்பவர் பாலகிருஷ்ணன் IAS. IAS Balakrishnan உலகத்தில் பல நாடுகளுக்கும் இந்தியா முழுக்க போவதற்குமான வாய்ப்பு கிடைத்தவர். இந்தியாவின் தேர்தல் அதிகாரியாக 2 முறை பெரும் தேர்தல் நடத்தி காட்டியவர். இவரும் பல இடங்கள்ல எத்தனை நாடுகளில் தமிழ் பெயர் இருக்கு, தமிழ் ஊர்கள் இருக்குன்னு சொல்லு. மதுரைன்னு ஊர் இருக்கு. மதுரை என்கிற ஊரெல்லாம் பல நாடுகள் இருப்பதற்கு காரணம் நாம் பேரோடும் ஊரோடும் தான் போகிறோம். இங்கிருந்து ஒரு 100 பேர் கிளம்பணும்னா சும்மா இருக்க மாட்டோம். நம்ம பேர் அப்படியே இருக்குது, நம்ம ஊர் அப்படியே இருக்கு. நம்ம இருக்கிற இடத்துக்கு நம்ம ஊரை வச்சுக்கிறோம், நம்ம பேரை வச்சுக்கிறோம். அப்படி தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி கிடந்த ஒரு இனம். இங்கெல்லாம் அந்த பேர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஏற்கனவே இந்த முழுக்க திராவிட இனம் சொல்றது, ஒருத்தருக்கு வந்து மங்கோலியர்னு சொல்றோம். மங்கோலியர்னா யாருன்னு கேட்டீங்கன்னா ஜப்பான் மங்கோலியர், சீனா மங்கோலியர், வியட்நாம் மங்கோலியர், கம்போடியா மங்கோலியர் என்று. மங்கோலியர் என்பது மானுடவியலுக்காக பிரிக்கப்படுகிற இனம். அப்படி உலகத்தில் இருக்கிற மானுடவியலை பிரிச்ச இனம் தான் திராவிட இனம். எங்கெங்க இருக்கு? முதலில் இருக்கிற இடமே ஒரிசா. முகத்துவாரம் போல் ஒரிசா இருக்கிறது. ஒரிசாவின் பழங்குடிகள் பேசுகிற பேச்சில் 86 விழுக்காடு தமிழ் சொற்கள் இருக்கு. நம்மளோட துளுன்னு ஒரு மொழி இருந்துச்சு இங்க அந்த குடகு மாவட்டத்துல. குடகுல இப்போது அந்த பழைய பேச்செல்லாம் போய் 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 பழைய பேச்செல்லாம் தட்டி விட்டா அழகான தமிழ் வந்துருச்சு. இப்போது நல்ல தமிழ் அவர்கள் பேசுகிறார்கள். கேரளத்துல மலையாளத்துல சமஸ்கிருத வார்த்தை நிறைய உள்ள வந்துருச்சு. சமஸ்கிருத வார்த்தை மட்டும் எடுத்து வெளியே போட்டீங்கன்னா சங்கத்தமிழ் அவன் பேசுவான். ஆக தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு இனம் இந்த இனம். இந்த இனம் வெப்பமண்டல பகுதியில் வாழுகிற இனம். இந்த இனத்தை திராவிடர் இனம் என்று குறிக்கலாம் என்று ஒரு 6 மொழி பேசுகிற 6 மாநிலத்தையும் சேர்ந்துதான் நாம் உள்ளபடியே திராவிடர்கள் என சொல்லுகிறோம். திராவிடர்கள் என்பது உலகில் தனித்த இனமாக இருக்கிறது, ஒரு மங்கோலியை போல.